ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான மஞ்சள் பூசணிக்காய் வச்சு ஒரு பாயாசம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி வந்து சிறுபருப்பு எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு கால் டம்ளர் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறம் தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த மஞ்சள் பூசணியை நல்லா இந்த பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதுலேயும் நல்லா வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதை வந்து கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு அதில் கொஞ்சமாக வதக்கிக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் பருப்போடு சேர்த்து வேக வைக்கணும். ஸோ இது நீங்கள் வதக்காமல் கூட செய்யலாம். ஆனால் வதக்கி செய்யும் போது ரொம்பவே ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி. ஸோ இப்படி இதை ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து குக்கரில் ஒரு 3 விசில் அளவுக்கு வந்து வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிட வேணாம். முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு குக்கரில் ஒரு 3 விசில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி அழகாக வெந்து வந்துடும். ஸோ இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பம்கின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே அந்த முழு முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். அதை நீங்கள் இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு அதை வந்து தனியாக வச்சுக்கோங்க. இன்னொரு பேனில் வந்து கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி அதில் வந்து கொஞ்சமாக நான் முந்திரி, பாதாம், அதுக்கப்புறம் திராட்சை இதெல்லாம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம நெய்யில் வறுத்து அதையும் எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அந்த மீதம் இருக்கும் இல்லையா, அந்த நெய்யிலே வந்துட்டு நம்ம வேக வச்சு வச்ச இந்த பருப்பையும் அதுக்கப்புறம் மஞ்சள் பூசணியும் இதில் ஆட் பண்ணி நம்ம கொஞ்சம் வதக்கிக்கலாம். அந்த நெய்யில் ஒன்று சேர வரும்போது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து பொடிச்ச வெல்லம் வச்சுருக்கேன். அதனால நான் பொடிச்ச வெல்லம் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட மண்டை வெல்லம் அந்த மாதிரி தான் இருக்குன்னா நீங்கள் வந்து அதை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட இதில் ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல சூப்பரான கலர் சேஞ்ச் ஆகும். இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வரும்போது பாருங்கள் என்ன அழகாக வந்துட்டுருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு வந்து நான் இன்றைக்கி பட்டை பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இதை கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள், ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருந்தது. கூடவே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் ஏலக்காய் தூளும் இதில் ஆட் பண்ணேன். ஸோ இப்போ நல்லா ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி காய்ச்சின பால் வந்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு கிளாஸ் அளவுக்கு வச்சுருக்கேன். அதை நான் வந்து இது கூட சேர்ந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதில் தேங்காய் பாலும் ஆட் பண்ணிக்கலாம், அதுவுமே நல்லா க்ரீமியாக இருக்கும் டெக்ஸ்சர். நான் இன்றைக்கி காய்ச்சின பால் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து தண்ணி பக்குவத்துக்கு உங்களுக்கு பாயசம் வந்துடும். இந்த சமயத்தில் நம்ம இதை வறுத்து வச்சுருக்க முந்திரி, பாதாம், திராட்சை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூ இருந்ததுன்னா அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா கொதி வரும். கொதி வர டைமில் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான மஞ்சள் பூசணி பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் மறக்காமல் Enga Ooru Madras சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.